வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். ஆந்திராவினுடைய தற்போதைய தலைநகரமாக இருக்கக்கூடிய விஜயவாடாவில் இப்போ நம்ம இருக்கோங்க. விஜயவாடாவிலிருந்து தான் நம்முடைய பயணம். ஒரு புகழ்பெற்ற ரயிலான பினாகினி எக்ஸ்பிரஸில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகுது. வாங்க, என் கூட சேர்ந்து அந்த ஜேர்னியை என்ஜாய் பண்ணுங்கள்.
அதிகாலை நேரம் கிட்டத்தட்ட ஒரு 5:40 மணி ஆகுதுங்க. 5:40 மணிக்கே கிட்டத்தட்ட வெளிச்சம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஆந்திர பகுதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போக போக சீக்கிரமே விடிஞ்சிடுறதை நம்ம பார்க்க முடியும். இங்கேயே சீக்கிரம் விடிஞ்சிருது அப்படின்னா கொல்கத்தாவுக்கெல்லாம் போனோம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். விஜயவாடா ரயில் நிலையம் அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இது ஒரு முக்கியமான ரயில் நிலையங்க. நம்ம சென்னையிலிருந்து டெல்லி போகணுன்னாலும் சரி, கொல்கத்தா போகணுன்னாலும் சரி, இந்த ஸ்டேஷனை கிராஸ் பண்ணாமல் நம்ம போக முடியாது. இங்கேருந்து தான் ரூட் அப்படிங்கிறது பிரியும். கிட்டத்தட்ட இது ஒரு மிகப்பெரிய ஜங்ஷனாக இருக்கிறது. சென்னையிலிருந்து வரக்கூடிய அந்த சந்திப்பும் சரி, அதே மாதிரி இங்கிருந்து கொல்கத்தாவுக்கு போகிறதுக்கும் ரூட்டு டைவர்ட் ஆகும். அதே மாதிரி டெல்லி போகிறதுக்கும் ரூட்டு டைவர்ட் ஆகும். குண்டூர் போகிறதுக்குமே ரூட்டு டைவர்ட் ஆகும். பெரும்பாலும் இந்த ஆந்திர ரயில் நிலையங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மேலிருந்து நம்ம கீழே இறங்கி போகிற மாதிரியான ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருக்குது. ரொம்ப க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லா ரயில் நிலையங்களுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சில ரயில்கள் மட்டும்தான் அதில் கொஞ்சம் தொய்வை ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போது நம்ம ட்ரெயின் 1வது பிளாட்ஃபார்மில் நிற்கும். இப்போ நம்ம கீழே போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வெயிட்டிங் ஹால் இந்த மாதிரியான இருக்கிறது. இப்போ நம்ம ட்ரெயினுக்கு வரணும் அப்படின்னா திரும்பவும் மேலே ஏறி வர வேண்டிய ஒரு நிலை தான் இருக்கிறது. நேம் போர்டு அங்கே இருக்குது. வழக்கமாக நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய பினாகினி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது 1வது பிளாட்ஃபார்மில் தான் இருந்து கிளம்பும். இருந்தாலுமே நம்ம செக் பண்ணிக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆமாம், பினாகினி எக்ஸ்பிரஸ் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1. பிளாட்ஃபார்ம் நம்பர் 1க்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரி ஆகிட்டுருக்கோங்க. நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு என்ன அப்படின்னா, அடுத்தடுத்த பிளாட்ஃபார்ம் நம்ம போக வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. இந்த விஜயவாடாவை பொறுத்தளவு பெரும்பாலும் 10 பிளாட்ஃபார்ம்கள் வரைக்குமே இருக்குது. இதுதான் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயில். ட்ரெயின் நம்பர் 12711 அப்படிங்கிற நம்பரில் இருக்குது. இப்போ ஏசி கோச் இருக்குது. நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய D1 அப்படிங்கிறது சிட்டிங் வகையிலான பெட்டி. இது இந்த சைடு இருக்கா இந்த சைடு இருக்கா அப்படிங்கிறது நமக்கு குழப்பம். சரி, இந்த சைடு போய் பார்ப்போம். அடுத்தது டியில் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த சைடு தான் நமக்கான பெட்டி அப்படிங்கிறது இருக்கும். கிட்டத்தட்ட 5:45க்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பார்த்தோம் அப்படின்னா D1 இந்த சைடு தான் இருக்குது. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம முன்னாடி போனோம் அப்படின்னா நமக்கான சீட்டிங் அப்படிங்கிறது இருக்கும். D1ல் 41வது நம்பர் சீட்டு. அது என்னமோ தெரியல, எப்போ புக் பண்ணாலுமே அதிகப்படியான சீட் அப்படிங்கிறது வேக்கன்சி காமிக்குது. ஆனால் நமக்கு மட்டும் ஜன்னலோர சீட் அப்படிங்கிறது அலாட் ஆக மாட்டேங்குது. ஒருவேளை அதுக்கு நம்ம தனியாக விண்டோன்னு ஒரு ஆப்ஷனை கொடுக்கணுமா அப்படிங்கிறது தெரியல. இந்த முறையை அப்படியே குத்து மதிப்பாக புக் பண்ணியாச்சு. அடுத்த முறை அதை கவனித்து நம்ம பெரும்பாலும் இந்த விண்டோ சீட்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம தேடிக்க வேண்டியது அவசியமாகிறது.
இந்த பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயில் 1992வது வருஷம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. 1992னா 2002, 2012, 2022, 30 + 3, 33 ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ரயில். இதற்கு முன்னாடி பழைய ICF coach கொண்டு இயக்கப்பட்டது. சமீபத்தில் தான் இந்த ரயிலானது LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றப்பட்டது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். இந்த பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயிலில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகிறது. என்ன விண்டோ சீட் கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம ஃபுல் ஏரியாவையுமே கவர் பண்ண போகிறோங்க. சென்னை வரைக்குமே இந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம கோச்சும் வந்தாச்சு. சீட் அப்படிங்கிறது 3+3 ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. வழக்கமாக நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் இல்லையா, அந்த ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸில் வரும்போது இந்த மாதிரி சீட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கல. ஆனால் இப்போ எல்லா ரயில்கள்லையும் பெரும்பாலும் இந்த சீட்டிங்க்கு இந்த மாதிரியான பெட்டிகள் கொடுத்துட்றதுனால நிச்சயமாக நம்ம கவர் பண்ண முடியும். இப்போ நம்ம சீட் அப்படிங்கிறது D41. அங்கே போனால் ஏற்கனவே ஒரு லேடி உட்காந்துருந்தாங்க. ஏங்க இது ஏன் சீட் அப்படின்னு சொன்னால், என் சீட்டு வந்து 15 16 இருக்குது, அங்கே வேணால் உட்காந்துக்குங்க அப்படின்னோன்னா ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி விண்டோ சீட் கிடைக்கும்னு பார்த்தா அங்கேயுமே விண்டோ சீட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கலங்க. சரியாக 6:10 மணிக்கு நம்முடைய பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயிலானது விஜயவாடாவிலிருந்து புறப்படுகிறது. 461 கிலோமீட்டர் கடக்கக்கூடிய இந்த ரயிலானது சென்னைக்கு மத்தியானம் 1:05 மணிக்கு போகும். இப்போது சென்னையிலிருந்து அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ட்ராவல் அப்படிங்கிறது அன்ரிசர்வ்டு ட்ராவலாக தான் இருக்குது. சென்னையிலிருந்து பெங்களூர் போகணும். இதில் என்ன பெரிய சிரமம் அப்படின்னா, இந்த ட்ரெயின் சரியான நேரத்துக்கு போயிருச்சு அப்படின்னா 1:35 மணிக்கு இயங்கக்கூடிய அந்த அசோகபுரம் எக்ஸ்பிரஸில் நம்ம ட்ராவல் பண்ணிட முடியும். ஒருவேளை லேட்டாகி போச்சு, இல்லை டிக்கெட் எடுக்கிறது நமக்கு சிரமமாகி போச்சு அப்படின்னா நிச்சயமாக நமக்கு அடுத்து இருக்கக்கூடிய 3:30 மணிக்கு இயங்கக்கூடிய லால்பாக் எக்ஸ்பிரஸில் தான் நம்ம பெங்களூர் போக போகிறோம். ஏன்னா இன்னைக்கு நைட்டு நமக்கு பெங்களூரில் அடுத்த ட்ரெயின் காத்திருக்கிறது முக்கியமான இடத்தை நோக்கி. அது ஒரே நாளில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3 ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ வானிலை மையம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு மழையை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தகவலும் இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால போகக்கூடிய வழிகளில் மழையை நம்மளால் பார்க்க முடியும். மழையில் அந்த ரயில் பயணம் அப்படிங்கிறது பகல் நேரத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். முதல் முறையாக விஜயவாடாவிலிருந்து பினாகினி எக்ஸ்பிரஸில் பகல் நேரத்தில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த பினாகினி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது ஒரு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த ட்ரெயினில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 6:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது 1:05க்கெல்லாம் சென்னை போயிடுது. திரும்பவும் 2, 2:15 மணிக்கெல்லாம் புறப்பட்டு நைட்டு விஜயவாடா வர்ற மாதிரியான ஷெட்யூல் அப்படிங்கிறது தான் இருக்கிறது. இப்போது விஜயவாடா ஜங்ஷனுக்கு நம்ம குட் பை சொல்லிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. இந்த விஜயவாடா அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக ஆந்திராவை பொறுத்தளவு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சுற்றுலா நகரமாகவுமே இங்கே இருக்குது. இங்கே என்னென்ன சிறப்பு அப்படிங்கிறது நம்ம நிச்சயமாக பார்த்தாகணும். அதுலேயும் இது அமைந்திருக்கக்கூடிய நகரம் அப்படின்னு பார்த்தோம், நதிக்கரை அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணா. பெரும்பாலும் அந்த காலத்தில் ஆற்றங்கரை நாகரிகம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம்.
கிருஷ்ணா நதிக்கரையில் இருந்து உருவான நகரம். இப்போ நீங்கள் தூரத்தில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, ஒரு மலை தெரியுதுல்ல, அது ரொம்ப முக்கியமான மலைங்க. இப்போது ஆந்திராவை பொறுத்தளவு இந்த மலைகள் அப்படிங்கிறது ஆன்மீக தலங்களாக இருக்கிறது. நம்ம திருப்பதிக்கு போகணுன்னா அந்த மலை ஏறி நம்ம போகணும். அதே மாதிரி ஸ்ரீசைலம் போகணும் அப்படின்னாலும் நாகார்ஜுனா ஹில்ஸ் அப்படிங்கிறத நம்ம தாண்டி தான் ஸ்ரீசைலம் நாகார்ஜுன சாமி கோயிலுக்கு போக முடியும். மல்லிகார்ஜுன சாமி கோயில் அதை நம்ம கவர் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் அதை போட்டிருக்கோம். அப்போ இந்த ரூட்டில் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இன்னொரு ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணியிருப்போம். ஆமாம், சென்னையில் இருந்து அதிகாலை கிளம்பக்கூடிய அந்த ரயில் ரொம்பவும் முக்கியமான ரயிலாக பார்க்கக்கூடிய ஜென்சதாப்தி எக்ஸ்பிரஸில் ஓங்கோல் வரைக்கும் போயிருந்தோம். எப்படி பினாகினி எக்ஸ்பிரஸ் இங்கே இருந்து கிளம்பி சென்னையை கவர் பண்ணுதோ அதே மாதிரி சென்னையில் இருந்து ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸும் விஜயவாடா வரைக்குமே இயங்கக்கூடியது. இப்போது கிருஷ்ணா நதியிலிருந்து பிரிந்து வரக்கூடிய அந்த நீரை நம்ம பார்க்குறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிருஷ்ணா நதியினுடைய அந்த பாலத்தை நம்மால் பார்க்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடியது இந்த கிருஷ்ணா நதி அப்படிங்கிறது. இப்போது மழை பெஞ்சிருக்கிறதுனால தண்ணீரினுடைய அளவு அப்படிங்கிறது ரொம்பவும் அதிகமாக இருக்கிறத நம்மால் பார்க்க முடியும். பெரும்பாலும் இந்த கிருஷ்ணா நதியிலிருந்து சென்னைக்கு கூட தண்ணீர் கொண்டு வரப்படக்கூடியதும் நம்மால் பார்க்க முடியுது. இந்த பினாகினி எக்ஸ்பிரஸில் அதுவும் அதிகாலை நேரத்தில் இந்த கிருஷ்ணா நதியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. எனக்கு ஒரு ஆசை, இந்த கனகதுர்கா கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இங்கே ரொம்ப ஃபேமஸ். அந்த மலை மேலே இப்போ நம்ம மலையில் இருக்கக்கூடிய முக்கியமான சுற்றுலா தலங்களை சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த வகையில் மலை மேலே இருக்கக்கூடிய முக்கியமான சுற்றுலாத்தலம் கனகதுர்கா அம்மன் கோவில். இந்த துர்க்கை அம்மன் கோவிலுக்கு நிறைய ரூம்ஸ் அப்படிங்கிறது தேவஸ்தானத்தின் சார்பாக இருக்கிறது. எப்படி திருப்பதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார்களோ அதே மாதிரி இந்த கனகதுர்கா அம்மன் கோவிலுக்கும் ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு நீண்ட நெடிய பாலத்தின் வழியாக நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு. விஜயவாடாவில் இருந்து தொடங்கக்கூடிய நம்முடைய பயணம் சென்னை வரைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் விண்டோ சீட் அப்படிங்கிறது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சார்ட் ப்ரிப்ரேஷனை நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் சூலூர்பேட்டா, நாயுடுபேட்டா இது வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய மக்கள் பயணிக்கிறாங்க. அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதுவோ அதில் தான் நம்ம விண்டோவில் உட்காந்து சீட் எடுக்க முடியும், வீடியோ எடுக்க முடியும். இப்போது நம்ம கதவு பக்கத்தில் நின்று தான் எடுக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போது நம்ம போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விசாகப்பட்டினத்திலிருந்து விஜயவாடா வரைக்கும் வந்திருந்தோம். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட்டிங் ஹாலில் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போய் பார்த்தோம் அப்படின்னா அந்நேரமே 24x7 அப்படின்னு போட்டு ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் நைட் நேரத்தில் சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போது அந்த கிருஷ்ணா நதியை கடந்த உடனே இந்த மாதிரியான மலைத்தொடர்களை நம்மால் பார்க்க முடியுதுங்க. இந்த ஆந்திர பிரதேசத்தை பொறுத்தளவு என்ன அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அந்த வருத்தத்தை போக்கும் வகையில் இருக்கக்கூடிய இந்த கிழக்கு குன்றுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிழக்கு குன்றுகள் அங்கொன்று இங்கொன்றுமா தான் இருக்கும். ஆனால் ஆந்திராவை பொறுத்தளவு என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட இது தொடர்ச்சியாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியுது.
இப்போது சில ரயில் நிலையங்களில் நிற்காமல் கடந்து செல்லக்கூடிய நம்ம பினாகினி எக்ஸ்பிரஸையும் பார்க்குறோம். இப்போ பினாகினி எக்ஸ்பிரஸில் நமக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லணும்ல. ஏன்னா ஃபேர் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒன்றாக இருக்குது. இப்போது விஜயவாடாவில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் நீங்கள் அன்ரிசர்வ்டில் ட்ராவல் பண்ணணுன்னா உங்களுக்கு ரொம்பவும் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணியே இந்த சீட்டிங்கில் உட்காந்து போகிறதுக்கு உங்களுக்கான டிக்கெட் கட்டணம் அப்படிங்கிறது 461 கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட 180 ரூபாய் ஆகுது. சரி, இந்த பினாகினி எக்ஸ்பிரஸில் கோச் பொசிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்ல. ஏன்னா எந்தெந்த பெட்டி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் பயணிப்பதற்கு ரொம்பவுமே வசதியாக இருக்கும். இப்போ நம்ம பயணிக்கக்கூடிய கோச் அப்படின்னு பார்த்தோம்னா D1 அப்படின்னு சொல்லியிருந்தேன். D1 கிடையாது, D2வில் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ முன்னாடி இருக்கக்கூடிய இன்ஜினுக்கு அடுத்து வழக்கம் போல் அன்ரிசர்வ்டு பெட்டிகள் தான் இருக்குது. அது எத்தனை பெட்டிகள் இருக்குது தெரியுமா அந்த ட்ரெயினில்? என்ன அன்ரிசர்வ்டு பெட்டினா முன்னாடி 2 இருக்கும் அப்படி தானே? ஆமாம், 2 பெட்டி இருக்கிறது. ஆனால் பின்னாடி இருக்கக்கூடிய அன்ரிசர்வ்டு பெட்டிகளினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. அது பின்னாடி எத்தனை இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ முன்னாடி இன்ஜினுக்கு அப்புறம் 2 அன்ரிசர்வ்டு கோச் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் ஆரம்பிக்கக்கூடிய கோச் அப்படின்னு பார்த்தோம்னா CE1 அப்படிங்கிற ஒரு கோச் இருக்குங்க. அது என்ன CE1? பெரும்பாலும் C1 C2 தானே இருக்கும். அது என்ன CE1 அப்படின்னா, இப்போ ஸ்லீப்பர் கிளாஸில் செகண்ட் ஏசி தேர்ட் ஏசி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த தேர்ட் ஏசி பெட்டியில் நம்ம பயணிக்கும் போது B1 B2 அப்படின்னு ஆரம்பிக்கும். ஆனால் அதே நேரத்தில் பின்னால் அதுலேயே கொஞ்சம் எக்கானமிக்காக கொஞ்சம் ரேட்டு கம்மியாக அறிமுகப்படுத்தப்பட்ட பெட்டிகள் தான் M1 M2 அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. நம்ம கூட ஹரிபிரத் எக்ஸ்பிரஸில் நிச்சயமாக அந்த பெட்டிகளில் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் C1 கோச்சில் என்ன இருக்கோ அதை விட கொஞ்சம் ஆப்ஷன் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஏசி பெட்டிகள் கொஞ்சம் லெக் பேஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பெட்டி தான் CE1 அப்படிங்கிற பெட்டி. சரி, அதுக்கடுத்து என்ன கோச் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சேர் கார், ஏசி சேர் கார் அப்படிங்கிறது 3 பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் ஏசியில் பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் 3 சேர் கார் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த ட்ரெயினில் உட்காந்து மட்டும்தான் போக முடியுமா, படுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கிறது. ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்காண்டி ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் அப்படிங்கிறது இல்லை. M1 அப்படிங்கிற பேரில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த தேர்ட் ஏசி எக்கனாமிக் கோச் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பெட்டி ஒன்றே ஒன்று இருக்குது. அதை பயன்படுத்தணும் அப்படின்னாலும் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்து சேர் கார் பெட்டி, நார்மலாக நம்ம உட்காந்து போகக்கூடிய அந்த சேர் கார் பெட்டி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 8 பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் நம்ம D2வில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பேண்ட்ரி காருமே இருக்குங்க. D3க்கும் D4க்கும் இடையில பேண்ட்ரி கார் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. அதில் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். இப்போது நம்ம ட்ரெயின் ஆனது ஒரு முக்கியமான நிறுத்தத்தில் நின்றுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போய்கிட்டு இருக்கு.
இது எந்த நிறுத்தம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி பின்னாடி எத்தனை அன்ரிசர்வ்டு பெட்டி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பின்னாடி 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்கிறது. ஆக மொத்தம் 8 நார்மல் சேர் கார் இருக்குது. அது இல்லாமல் 6 அன்ரிசர்வ் பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்குது. என்னதான் சேர் காரில் நீங்கள் புக் பண்ணி போனாலுமே அன்ரிசர்வ்ல டிக்கெட் எடுத்த பயணிகள் வந்து உட்காந்துக்கிறாங்க. அவங்க இங்கே மாதிரி உட்கார முடியுமா, நான் குழந்தைகளோட வந்துடுறேன், ஏன் நான் ரிசர்வ் பண்ணி போகிறேன் அப்படின்னு அவங்ககிட்ட அவங்க ரிசர்வ் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. நிறைய கூட்டம் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போது நம்முடைய ட்ரெயின் எந்தெந்த நிலையங்களில் நின்று போகும் அப்படிங்கிற டீட்டெயிலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ஸ்டேஷன் அப்படிங்கிறது தெனாலி ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த பகுதியை பொறுத்தளவு ஒரு முக்கியமான ஜங்ஷனாக இருக்குது. காலையில் 6:10 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயில் நிற்கக்கூடிய முதல் ஸ்டாப்பிங்குமே அந்த தெனாலி ஜங்ஷன் அப்படிங்கிறது தான். விஜயவாடாவிலிருந்து கிட்டத்தட்ட 31 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த நிலையத்துக்கு வழக்கமாக 6:33க்கு வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நிறுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். 6:35க்கு புறப்படும். ஆனால் பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் லேட்டாக வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டேஷனில் இருக்குது. சரி, தெனாலிக்கு அப்புறம் இந்த பினாகினி எக்ஸ்பிரஸ் நிற்கக்கூடிய நிலையம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். விஜயவாடாவிலிருந்து 53வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய நெடுவார்லோ அப்படிங்கிற இடத்துல இந்த ரயிலானது நிற்கும். காலையில் 6:53க்கு வந்துட்டு 6:55 மணிக்கு புறப்படுவதை நம்மால் பார்க்க முடியுது. காலை நேரத்தில் அந்த பனிப்பொழிவை பார்க்குறது, அதே நேரத்தில் மலை மேகங்களை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்பவும் சந்தோஷமான விஷயம். எங்கே பார்த்தாலுமே பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய வயல்வெளிகள் இந்த ரோட்டில் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கிறது. இப்போது அதுக்கடுத்து நமக்கு சீட் சேஞ்ச் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அங்கே உட்காந்துருந்தவர், நான் 2 லக்கேஜ் வச்சுருக்கேன், செராரா ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 2.5 மணி நேரம் கிட்ட வந்துடும், அப்போ நீங்கள் இறங்கி இங்கே வந்து மாறிக்கங்க, என் சீட்டில் போய் உட்காருங்கன்னாங்க. ஸோ அங்கே போய் உட்காந்தோம் அப்படின்னா 47, அதுவுமே ஜன்னல் சீட்டு கிடையாது. நமக்கு இன்றைக்கி ஜன்னல் சீட் இல்லை இல்லை அப்படிங்கிறத நினச்சி மனசு ஆறுதல் படுத்திக்கிட்டு விண்டோவில் இருந்தே நம்ம காட்சிகளை எடுக்க வேண்டிய ஒரு நிலையை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ரயில் நிலையம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விஜயவாடாவிலிருந்து 73வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பாபட்லா அப்படிங்கிற ரயில் நிலையம். இந்த பாபட்லா ரயில் நிலையம் அப்படிங்கிறது 7:13க்கு வந்துட்டு 7:15 மணிக்கு புறப்படக்கூடிய ஒரு ரயில் நிலையமாக இந்த பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இருக்கிறது. சரி, பாபட்லாவுக்கு அடுத்து இந்த ரயில் நிற்கக்கூடிய நிலையம் எது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாபட்லாவுக்கு அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ரயில் நிலையம் செராரா ரயில் நிலையம். நம்ம ஒருத்தருக்காக சீட்டை விட்டு கொடுத்துருந்தோம் இல்லையா, அது நம்ம சீட்டு கிடையாது, நம்ம சீட்டில் வேற ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. ஆனால் நம்ம உட்காந்துருந்த சீட்டை விட்டு கொடுத்துருந்தோம்ல, ஸோ அங்கே நம்ம போகணும். 7:28 மணிக்கு அங்கே வந்து சேர வேண்டிய ரயில் 7:30க்கு செராராவில் இருந்து கிளம்பணும். ஆனால் செராலா அந்த ஸ்டேஷன் பேர். இப்போது அங்கே இருந்து நம்ம புறப்பட்டுட்டு அடுத்து ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கக்கூடிய ஓங்கோலுக்கு நம்ம ட்ரெயின் உள்ளே என்ட்ரி ஆகிட்டுருக்குங்க. உங்களுக்கு ட்ரெயின் மட்டும் என்ட்ரி ஆகலை, மழையுமே என்ட்ரி ஆகிட்டுருக்கு. இது வரைக்குமே மழை இல்லாமல் இருந்த சூழ்நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போது ஷெராராவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஓங்கோலுக்குள்ளே நம்ம ட்ரெயினானது என்ட்ரி ஆயிருச்சுங்க.
மழை கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்குது. அந்த கண்ணாடியில் இருக்கக்கூடிய அந்த மழை துளிகளை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். இந்த ஓங்கோல் அப்படிங்கிறது 138வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையமாக பார்க்கப்படுகிறது. இப்போது அந்த இதிலிருந்து நம்ம பக்கத்தில் ஒரு சீட் காலியாச்சுன்னு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். உட்காரும்போது அடுத்த ஸ்டேஷன்லேயே வந்து இது ஏன் சீட்டுங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் நம்ம 41ஆம் நம்பர் சீட்டுக்கே போயிட்டோம். போய் ஏம்மா தயவு செய்து சீட்டை கொடுமா அப்படின்னோன்னா நம்ம எந்திரிச்சிச்சு. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது அன்ரிசர்வ்டு டிக்கெட்டை வச்சு பயணிச்சிருக்கு. அடப்பாவியா, அன்ரிசர்வ்டு ட்ரெயினில் இருக்கக்கூடிய அந்த டிக்கெட் வச்சுருக்கக்கூடிய அந்த அம்மாவுக்காக நம்ம எத்தனை சீட்டு மாற வேண்டியதாக இருக்குது. பெரும்பாலும் இந்த மாதிரி ட்ரெயினில் உங்களை சீட் மாறி உட்காடுறீங்களா அப்படி இப்படின்னு கேட்பாங்க. அது உங்களுக்கு ரீசனபிளாக இருந்தால் மட்டும் அதை செய்யுங்க, இல்லைன்னா தயவு செய்து செய்யாதீங்க. நீங்கள் தான் அலைச்சலுக்குள்ளாக வேண்டியது இருக்கும். இப்போ அந்த 41வது சீட்டில் இருந்து பக்கத்தில் இருந்தவங்க கிட்டத்தட்ட நாயுடுபேட்டா அப்படிங்கிற நிலையத்தில் இறங்கிட்டாங்க. இறங்குனதுனால நமக்கு ஜன்னல் ஓரம் ஒரு சீட் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடச்சிருச்சு. இந்த சீட்டு தான் சென்னை சென்ட்ரல் வரைக்குமே நமக்கு கண்டினியூஸாக இருக்க போகுது. இப்போது ஓங்கோலில் வந்து கிளம்புனதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் எங்கே நிற்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா எந்தெந்த நிலையங்களில் நிற்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நிச்சயமாக அது நமக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒருவேளை அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டியது இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். ஓங்கோலுக்கு அப்புறம் சிங்கராயகுண்டு அப்படிங்கிற இடத்துல நிற்கும். இது வந்து விஜயவாடாவிலிருந்து 166வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையம். இங்கேயும் ஒரு 2 நிமிஷம் நிறுத்தம் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது மழை ரொம்ப தீவிரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. தண்ணியெல்லாம் உள்ளே வர்ற அளவுக்கு மழை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அந்த கண்ணாடியில் இருக்கக்கூடிய மழை துளிகளின் அளவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா. இப்போது மழை கொஞ்சம் ஸ்லோவாயிருச்சுங்க. நாயுடுபேட்டாவுக்கே நம்ம வந்துட்டோம். நாயுடுபேட்டா வந்து சூலூர்பேட்டாவுக்கே நம்ம வந்துட்டோம். இதுக்கடுத்து தமிழகத்தினுடைய பார்டர் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது இந்த சிங்கராயகுண்டு அப்படிங்கிற இடத்த பற்றி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. அப்போது அந்த சிங்கராயகுண்டுக்கு எப்போ இந்த ட்ரெயின் வருது அப்படின்னா காலையில் 8:28க்கு வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 8:30க்கு இங்கிருந்து புறப்பட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. சிங்கராயகுண்டு அப்படிங்கிற நிலையத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய முக்கியமான நிலையமாக பார்க்கிறது காவேலி அப்படிங்கிற நிலையம். இந்த ரயில் நிலையமானது விஜயவாடாவிலிருந்து 204வது கிலோமீட்டரில் இருக்குது. தினமுமே ஆக்சுவலாக ஷெட்யூல் பிரகாரம் பினாகினி எக்ஸ்பிரஸ் இந்த டயத்துக்கு வருமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் ஆக்சுவல் டைம் என்ன அப்படின்னா காலையில் 8:58 மணிக்கு வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் இந்த ரயிலானது கவேலியில் இருந்து புறப்பட்டு அடுத்த இடமாக இருக்கக்கூடிய பித்ரகுண்டா நோக்கி செல்லும். இந்த பித்ரகுண்டா அப்படிங்கிறது நம்ம சென்னையிலிருந்தே ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆரம்பத்தில் இந்த பேரை கேட்டு நம்ம கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். அது என்ன பித்ரகுண்டா அப்படிங்கிற ஊரெல்லாம் இருக்குன்னா ஆந்திராவில் அந்த மாதிரி பேர்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. அதுக்கு ஏதாவது காரணம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த நிலையத்துக்கு தான் அடுத்ததாக நம்முடைய ரயில் பினாகினி எக்ஸ்பிரஸ் வந்து நிற்கும். இந்த பித்ரகுண்டா ரயில் நிலையம் அப்படிங்கிறது விஜயவாடாவில் இருந்து 220வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையமாக இருக்கிறது. இப்போ ஞாயிடுபேட்டாவில் நம்ம தாண்டி சூலூர்பேட்டாவில் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆகி போகுது. பெரும்பாலும் இந்த ரயிலானது நம்ம நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ரயிலாகத்தான் இருக்குது. ஏன்னா இந்த டயத்துக்கு இந்த ட்ரெயின் கிராஸ் ஆகுது அப்படின்னா நிச்சயமாக டெல்லி செல்லக்கூடிய திருக்குறள் எக்ஸ்பிரஸ் தான். நம்ம இந்த ட்ரெயினில் ஏற்கனவே ட்ராவல் பண்ணியிருக்கோம். கன்னியாகுமரியில் இருந்து நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய திருக்குறள் எக்ஸ்பிரஸ் கிராஸ் ஆகிறதுக்காக கொஞ்ச நேரம் நம்ம காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது. சரி, பித்ரகுண்டாவுக்கு 220வது கிலோமீட்டரில் விஜயவாடாவில் இருந்திருக்கு. எந்த டயத்துக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9:28க்கு வந்துட்டு 9:30 மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டு செல்லும். இது வந்து லேட்டாக வர்றதுக்கான டைம். ஆனால் இதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கணும். சரி, இந்த பித்ரகுண்டாவுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான நகரமாக பார்க்கப்படுவது நெல்லூர். நம்ம ஏற்கனவே நெல்லூரில் இருந்து ராஜமுந்திரி வரைக்கும் ஒரு ட்ரெயின் ட்ராவல் அப்படிங்கிறத இந்த சீரீஸ்லேயே பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸ் அப்படிங்கிறது ரொம்பவும் தொடர்ந்து இருக்க போகுது. முக்கியமான காட்சிகளை எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தமிழகத்தின் எல்லைக்குள்ளேயுமே நம்ம நுழைய போகிறோங்க. சரி, பித்ரகுண்டாவுக்கு அப்புறம் நெல்லூர் அப்படிங்கிறது கிருஷ்ணா நதி ஓரமாக இருக்கக்கூடிய மற்றொரு ரயில் நிலையமாக நகரமாக இருக்கிறது. சரியாக சொல்கிறேன்னா, ஏன்னா விஜயவாடா அப்படிங்கிறது கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்குது, அதே மாதிரி நெல்லூரும் கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்கள் எல்லாமே இந்த ரோட்டில் இருக்குது. இந்த நெல்லூர் அப்படிங்கிறது விஜயவாடாவில் இருந்து 255வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்கிறது. இந்த நெல்லூருக்கு தினமுமே காலையில் பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயிலானது 9:48 மணிக்கு வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 9:50 மணிக்கு புறப்பட வேண்டும். சரி, நெல்லூருக்கு அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் நிலையம் அப்படின்னு பார்த்தோம்னா கூடூர் ஜங்ஷனுங்க. இந்த நெல்லூரை தாண்டி மிகப்பெரிய ஜங்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா கூடூர். ஏன்னா இந்த கூடூர் அப்படிங்கிறது சென்னையிலிருந்து வரக்கூடிய ரயிலும் ரயில் பாதையும், அதே மாதிரி திருப்பதியிலிருந்து ரேணிகுண்டா வழியாக வரக்கூடிய ரயில் பாதையும், அதே மாதிரி விஜயவாடா வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் பாதையும் சந்திக்கக்கூடிய இடமாக இந்த கூடூர் ஜங்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த கூடூரிலிருந்தும் நிறைய பயணிகள் ரயில் அப்படிங்கிறது சென்னைக்கு இயக்கப்படுகிறது. இந்த கூடூர் அப்படிங்கிறது விஜயவாடாவிலிருந்து 293வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஜங்ஷன். இந்த ரயில் நிலையத்துக்கு காலையில் 10:28 மணிக்கு வரக்கூடிய பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயிலானது சரியான நேரத்துக்கு வந்து அந்த டயத்துக்கு வரணும். அப்படி வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 10:30க்கு இங்கிருந்து புறப்பட வேண்டும். இந்த ஆந்திர பகுதியை பொறுத்தளவு விவசாயத்தில் எப்படி செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா நிறைய நதிகள், நிறைய ஏரிகள் இது எல்லாமே இந்த பகுதிகளில் இருக்கிறதுனால நிச்சயமாக இது அவர்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ள ஒரு நிலையமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்போது நிறைய இடங்களில் கிராசிங்காக நம்ம நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. லோக்கல் ட்ரெயின் ஒன்று கிராஸ் ஆகி போகுது சென்னையில் இருந்து. அப்படி செல்லக்கூடிய இந்த ரயிலுக்காக இப்போ நம்ம காத்துட்ருக்கோங்க. சரி, கூடூருக்கு அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் நிலையம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாயுடுபேட்டா அப்படிங்கிற ரயில் நிலையம். இது ஆந்திராவின் எல்லைக்குள்ளே வரக்கூடிய ஒரு ரயில் நிலையமாகும். இந்த ஆந்திரா எல்லைக்குள் வரக்கூடிய நாயுடுபேட்டாவுக்கு தினமுமே பினாகினி எக்ஸ்பிரஸ் காலையில் 10:53க்கு வந்துட்டு 10:55 மணிக்கு அங்கிருந்து புறப்பட வேண்டும்.
இது விஜயவாடாவிலிருந்து 321வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையமாக இருக்கிறது. அதே மாதிரி விஜயவாடாவிலிருந்து புறப்படக்கூடிய பினாகினி எக்ஸ்பிரஸ் ஆந்திர பிரதேசத்தில் நிற்கக்கூடிய கடைசி நிலையம் நாயுடுபேட்டாவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நிலையம் அப்படின்னு பார்த்தோன்னா சூலூர்பேட்டா. இந்த நாயுடுபேட்டா, சூலூர்பேட்டா எல்லாமே நெல்லூர் முதல் கொண்டுமே கிட்டத்தட்ட திருப்பதிக்கு ரொம்பவும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நகரங்களாக இருக்கிறது. அதில் நெல்லூர் கூட தனி மாவட்டமாக இருக்கிறது. இந்த நாயுடுபேட்டா, சூலூர்பேட்டா ரெண்டுமே திருப்பதிக்கு ரொம்பவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்கள். பேருந்துகளில் போனால் ரொம்ப விரைவாக போயிடக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த சூலூர்பேட்டா அப்படிங்கிறது 348வது கிலோமீட்டர் விஜயவாடாவில் இருந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த சூலூர்பேட்டாவுக்கு 11:13க்கு காலையில் வந்துட்டு 11:15க்கு கிளம்பும். இப்போது பினாகினி எக்ஸ்பிரஸ் சூலூர்பேட்டாவை தாண்டினது உடனேயே தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே நுழைஞ்சிட போகுது. அப்படி நுழையக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து இருக்கக்கூடிய நிலையம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சென்னை சென்ட்ரல் மட்டும்தாங்க. சென்னை சென்ட்ரலுக்கும் அதற்கு சூலூர்பேட்டாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ரயில் நிலையத்திலையுமே நம்ம ட்ரெயின் அஃபீஷியலாக நிற்காது. ஏதாவது கிராசிங்காக நின்னா மட்டுமே உண்டு. இப்போது நம்ம ஓரளவு சரியான நேரத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போது சென்னை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 461வது கிலோமீட்டரில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு 11:13க்கு 11:15க்கு அங்கேருந்து கிளம்ப வேண்டிய ட்ரெயின் கிட்டத்தட்ட 1.75 மணி நேரமாக கொடுத்துருக்காங்க. இருக்கக்கூடிய கிலோமீட்டர் அப்படிங்கிறது 110 கிலோமீட்டர் தான் நான் ஸ்டாப்பாக போகக்கூடியது. சின்ன சின்ன இடங்களில் ஆந்திராவில் எல்லா நிலையங்கள்லையுமே கிட்டத்தட்ட நின்று வரக்கூடிய ட்ரெயினை சூலூர்பேட்டாவை தாண்டின உடனே சென்னை சென்ட்ரலுக்குள்ளே என்ட்ரி ஆகிற வரைக்கும் எங்கேயும் ஹால்ட் இல்லை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அது என்னன்னு தெரில. இப்போ நம்ம ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸும் அப்படி தான் இங்கேருந்து புறப்படக்கூடிய ரயில் தமிழ்நாட்டிலிருந்து தான் புறப்படுது. ஆனால் அடுத்து நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா சூலூர்பேட்டா தான். இப்போ சென்னை சென்ட்ரலுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிக்கிட்டு இருக்கோங்க. நம்ம என்ட்ரி ஆகிற டைம் 12:40 மணி ஆகுது. உள்ளே போக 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 12:50 மணி ஆயிரும். ஒரு 1/4 மணி நேரம் கேப்பு தான் இருக்கிறது. இப்போது நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் சென்னை சென்ட்ரலில் உங்கள் கோச்சிலிருந்து இறங்கி அடுத்த பிளாட்ஃபார்முக்கோ வெளியே போகணும் அப்படின்னா ரொம்ப நேரமாகும். நீங்கள் முன்னாடி இல்லாத போது பின்னாடி இருந்தீங்கன்னா. ஆக உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நகர்ந்து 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 முன்னாடி இருக்கக்கூடிய கோச்சுக்கு போயிடுங்க. எது வரைக்கும் போக முடியுமோ அது வரைக்கும் போயிடுங்க. அப்போ தான் நீங்கள் இறங்கி சீக்கிரமாக வெளியே போக முடியும். இப்போது நான் அசோகபுரம் செல்லக்கூடிய அந்த பெங்களூர் எக்ஸ்பிரஸில் டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்னா வரிசையில் நின்னோம் அப்படின்னா டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மத்தியான சாப்பாடையும் சாப்பிட வேண்டியது இருக்கிறதுனால நான் என்னோடய பிளானை மாற்றிக்கிட்டேன். அடுத்து லால்பாக் எக்ஸ்பிரஸில் பெங்களூருக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். எதுக்கு லால்பாக் எக்ஸ்பிரஸில் நம்ம போகணும் அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறதுக்காக பெங்களூரில் நமக்கு ட்ரெயின் அப்படிங்கிறது காத்திருக்கு. நீங்கள் யாராவது கெஸ் பண்ண முடிஞ்சால் சொல்லுங்கள், பெங்களூர்லேருந்து எந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம், அது எங்கே போக போகுது அப்படிங்கிற டீட்டெயில் உங்களால் சொல்ல முடிஞ்சால் பார்க்கலாம். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம சென்னை சென்ட்ரலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க. சென்னை சென்ட்ரலில் இறங்கி நம்முடைய உணவு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்து நம்ம லால்பாக் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோம். அடுத்த பிளாக் லால்பாக் எக்ஸ்பிரஸாக தான் இருக்கும். இன்னும் 2 நாட்கள் இந்த பயணம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கிறது.
எப்பயுமே நம்ம பயணப்படுறோம் அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சீரீஸ் ஆரம்பிக்கிறது வழக்கம். அதுக்கு முன்னாடி கூட நம்ம நார்த் வரைக்கும் சிம்லா வரைக்கும் போனதை ஒரு சீரியஸாக போட்டிருந்தோம். அங்கேருந்து மும்பை போய் மும்பையிலேருந்து கொங்கன் ஸ்லட்ஜ், இதற்கெல்லாம் உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது நிரம்ப இருந்தது. அதே மாதிரி இந்த சீரீஸுக்கும் உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது வேணும். சில சொதப்பல்கள் இருந்தது, அரக்கெல்லாம் நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் இனிமேல் அது நடக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நான் இறுதியாக பயன்படுத்தக்கூடிய ட்ரெயினுமே இப்போதைக்கு சார்ட்டெல்லாம் போட்டுட்டாங்க, லேட்டாக வந்துட்டுருக்கு. அது சீக்கிரம் வந்தால் நல்லாயிருக்கும். சென்னை சென்ட்ரலுக்கு ஒரு குட் பை சொல்லிடுவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.